இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் சூர்யா அவர்கள் தியேட்டர்ல போயிட்டு கருடன் மூவி பார்த்ததுக்கு அப்புறம் பிரஸ் மீட்ல மூவி சம்பந்தமா சில டீடைல் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா நடிகர் தனுஷ் அவர்கள் நடிப்புல காதலை மையமா வச்சு ஒரு படம் வந்து உருவாக போகுது. இந்த படத்தை யாரு டைரக்ட் பண்ண போறா, யாரு இந்த படத்துல வந்து தனுஷுக்கு ஜோடியா நடிக்க போறா அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலும் இப்ப வெளியாயிருக்கு. ஸோ இது ரெண்டு அப்டேட்டையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சூரிய அவர்களோட நடிப்புல வெளியான கருடன் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து இப்போ ரசிகர்கள் மத்தியில கிடைச்சிட்டு வருது. ஸோ அதனால சூர்யா அவர்கள் ஃபேன்ஸோட சேர்ந்து கருடன் படத்தை குரோம்பேட்டை தேட்டர்ல போயிட்டு பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிரஸ் மீட்ல சந்திச்சு நடிகர் சூர்யா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னோட அடுத்த கட்ட பயணத்திற்கு ரொம்பவே ரசிகர்கள் வந்து ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் என்ன ஹீரோவா அறிமுகம் செஞ்ச டைரக்டர் வெற்றிமாறன் அவர்களுக்கு வந்து நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, மறுபடியும் நீங்க நடிக்கிறதுக்கு காமெடி கலந்த படம் வந்துச்சுன்னா நீங்க நடிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு சூர்யா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு ஹீரோ கதாபாத்திரம் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. நான் காமெடினா நடிக்கும் போது எந்த அளவுக்கு எனக்கு வரவேற்பு கிடைச்சதோ அதே அளவுக்கு இப்ப ஹீரோவா நடிக்கும் போதும் எனக்கு ஆதரவு கிடைச்சிட்டு வருது. ஸோ அதனால ஹீரோ கதாபாத்திரத்துக்கு இடையூறு இல்லாம இருக்கிற காமெடி படங்கள்ல கண்டிப்பா நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னோட இடத்துக்கு இன்னொரு நடிகர் வந்து கண்டிப்பா வருவாங்க, ஆனா அவங்களுக்கும் நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்ல நடிகர் சூர்யா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நடிகர் தனுஷ் அவர்கள் ஹிந்தியில ஒரு படத்துல நடிக்க போறாங்க. இந்த படத்தை ஆனந்த் எல்ராய் வந்து இயக்க போறாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் அக்டோபர் செப்டம்பர் மாதத்துல வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. முதல் கட்ட படப்பிடிப்பு வந்து வாரணாசியில நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த படம் வந்து ஒரு காதலை மையமா வச்சு உருவாக போகுது. இந்த படத்துல நடிகர் தனுஷ் அவர்களுக்கு ஜோடியா வந்து கியாரா அத்வானி அவர்கள் வந்து நடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.